ஆண்டவரை மாதிரி ஒரு நல்ல ஆசிரியரை வந்து நீங்க பார்க்கவே முடியாது. ஒன்று நினைத்து கொள்ளுங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளை. ஒரு விசை நான் வந்து திருச்சபையில் நான் வந்து ஆராதனை நடத்தி கொண்டிருக்கும் போது ஒரு அறுபதாயிரம் ரூபாய் பணம் என் கையில் இருந்துச்சு. சிக்ஸ்டி தௌசண்ட் ருபீஸ், அறுபதாயிரம் ரூபாய் பணம். அப்போ இந்த அறுபதாயிரம் ரூபாய் பணத்தை வந்து பலவிதமாக நான் யோசிக்கிறேன். ஸோ இதை என்ன பண்ணலாம், என்ன ஒரு ஊழியத்தை செய்யலாம் அப்படின்னு. அப்போ வந்து நான் அப்படியே யோசிச்சிட்டே இருக்கும்போது ஒருத்தர் வந்து எனக்கு சொல்கிறாரு, பிரதர் இந்த மாதிரி அந்த ஒரு டிச்சு ஓரத்தில் ஒரு இடம் ஒன்று வருது, அது வெறும் ஒன்றரை சென்ட் இடம் தான், அந்த இடத்துல ஒரு கடை இருக்குது, ஆனால் வந்து எப்போ அதை கவர்மெண்ட் எடுப்பாங்கன்னு தெரில, ஆனால் ரொம்ப கம்மியாக அறுபதாயிரம் ரூபாவுக்கு அந்த இடத்த வந்து கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க, நீங்கள் வேணால் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து நான் வந்து எப்படி எனக்கு மனசில் தடுமாற்றம், ஒருவேளை இதை வாங்கினா ஒருவேளை உடனே கவர்மெண்ட் எடுத்துட்டா, ஒரு வருஷத்துலேயே எடுத்துட்டா என்னவாகும், அது நமக்கு கிடைக்காம போயிருமே. ஆனால் மனசுக்குள்ள ஒரு ஏதோ ஒரு சமாதானம், சரி இல்லை அதை வாங்கலாம் அப்படின்னு சொல்லி. உண்மையிலே ஆண்டவருடைய பிள்ளைகளை இப்போ எங்கள் திருச்சபைக்காக ஒரு பெரிய இடம் வாங்கியிருக்கிறோம். இந்த பெரிய இடம் வாங்குவதற்கு முதல்ல போட்ட விதை என்ன விதை அப்படின்னா அந்த விதை தான். அழகா அதை வாங்கி ஒரு ஒன்றரை வருஷம் எங்கள் கையில் இருந்துச்சு. அந்த ஒன்றரை வருஷம் முடிச்சோன்னா அந்த இடத்த வித்துடுறோம். அந்த இடம் அறுபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கின இடம் ரெண்டு லட்சம் ரூபாவுக்கு விற்கிது, டூ லேக்ஸ் ருபீஸ் விற்கிது. அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக கர்த்தர் வளர்த்து வளர்த்து, அப்போ நான் யோசிக்கிறேன், ஆண்டவரே இதெல்லாம் யார் நடத்துனா, இதெல்லாம் யார் சொல்லி கொடுத்தா, இதெல்லாம் யார் இப்படி நடத்தினா அப்படின்னு சொன்னா, அவருடைய பாதத்தை பிடிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும் செய்ய வேண்டான்னு கூட கர்த்தர் உங்களை வழி நடத்துவதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். ஆமேன் சொல்லுங்க. இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற உங்களிடத்துல சொல்ல, நீ எங்க போனாலும் பிரதர், வாலிப தம்பி தங்கச்சி, நீ எங்க போனாலும் நீ எங்க போனாலும் உன்னுடைய வாழ்க்கையில இருக்கிற பெரிய வெற்றியை நீ பார்க்கவே முடியாது. யாக்கோபு தன்னுடைய ஞானத்தினால அண்ணனுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டான், தன்னுடைய ஞானத்தினால அப்பாவுனுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டான், தன்னுடைய ஞானத்தினால மாமனாரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை வாங்கிட்டான். ஆனா அத்தனை ஆசீர்வாதத்தை வாங்கினாலும் அவனுக்கு ஒரு பெர்சன்டேஜ் கூட நிம்மதி இல்லை. அவன் என்ன சொல்றான்னு தெரியுமா? நீர் என்னை ஆசீர்வதித்தாலே ஒழிய நான் உம்மை. எப்பா உனக்கு என்னப்பா ஆசீர்வாத குறைவு, உனக்கு என்னப்பா கிடைக்கல? நீ இந்த இந்த இடத்தை விட்டு கிளம்பும் போது வெறும் கோலும் கையுமா கிளம்பின. ஆனா இன்னைக்கு இவ்வளவு பெரிய பரிவாரங்களுக்கு தகப்பனா நீ மாறி இருக்கிற, உனக்கு என்ன பஞ்சம்? தனக்கு விரோதமாய் அண்ணன் வர்றான்னு நினைச்சு அண்ணனுக்கு அத்தனை ஆசீர்வாதத்தை அனுப்புறாரு. அவருக்கு இல்லாதது எதுவுமே இல்லை. தன்னுடைய அண்ணனை பார்த்து சொல்றாரு, என்கிட்ட நிறைய இருக்கு அண்ணன், என்கிட்ட நிறைய இருக்குது, உனக்கு என்னப்பா ஆசீர்வாத குறைவு? ஆனா யாக்கோபு ஒன்னை மட்டும் மிஸ் பண்றாரு. என்னதான் என்னுடைய ஞானத்தினால நான் எவ்வளவு சம்பாதிச்சாலும் கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும்.
அதனோடு வேதனையை, உங்களுடைய அழகு ஒரு வேளை இருக்கலாம், உங்களுடைய படிப்பு ஒரு வேளை இருக்கலாம், உங்களுடைய திறமை ஒரு வேளை இருக்கலாம். இந்த ஜெபத்துல இருக்கிற வாலிப தம்பி தங்கச்சிக்கு அப்பா கொஞ்சம் சம்பாரிச்சு வச்சிருக்கலாம், அம்மா கொஞ்சம் சம்பாரிச்சு வச்சிருக்கலாம். எனக்கு தான் இவ்வளோ அப்பா இருக்கிறாரு, நல்ல கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாரு, எனக்கு தான் அம்மா இருக்காங்களே. இல்லை இல்லை இல்லை, ஒன்று நினைச்சுக்குங்க, உங்க வாழ்க்கையில நீங்க யார் முன்னாடி போய் நிக்கணும்னா ஆண்டவருக்கு முன்பாக கண்டிப்பா ஒரு நாள். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? இப்ப கைய மேல உயர்த்தி, எங்கள் தகப்பனே யெகோவா, நீங்க சாதாரணமானவர். சொல்லுங்க, முழு பலத்தோட சொல்லுங்க பகலம், எங்கள் தகப்பனே யெகோவா, நீங்க சாதாரணமானவர் அல். கைய மேல உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம், நீங்க சாதாரணமானவர். சத்தமா சத்தமா சத்தமா, நீங்க சாதாரணமானவர். ஏசப்பா ஏசப்பா ஏசப்பா, நீங்க சாதாரணமானவர். நீங்க பாட பாட ஒரு புதிய மகிமை உங்க மேல கடந்து வருது. ஆண்டவரே, சாகிற வரைக்கும் உங்களை விட்டு மட்டும் என்னை பிரிச்சிடாதீங்க ஆண்டவரே. இந்த உலகத்துல நீ கொடுத்தது எது என்னை விட்டு போனாலும் பரவாயில்ல ஆண்டவரே, நீங்க எனக்கு வேணும் ஆண்டவரே. உங்களுக்கு முன்னாடி நான் வந்து நிக்கணும் ஆண்டவரே. நான் மனுஷனுக்கு முன்னாடி ஒரு நேரம் கை கட்டி நிக்க நின்ற கூடாதப்பா. எந்த சூழ்நிலை வந்தாலும் உங்க முன்னாடி நான் கையெடுக்கணும், உங்க முன்னாடி நான் நிக்கணும். எனக்கு தெரியும், உங்க முன்னாடி நான் நின்னேன்னா எனக்கு விரோதமா இருக்கிற சகல காரியங்களும் இடிந்து விழும்னு எனக்கு தெரியும். சொல்லுங்க கைகளை உயர்த்தி, நீங்க சாதாரணமானவர். சொல்லுங்க முழு பலத்தோடு, நீங்க சாதாரணமானவர். அப்பா அப்பா அப்பா, நீங்க சாதாரணமானவர், நீங்க சாதாரணமானவர் அல்ல. சொல்லிக்கொண்டே இருங்க பார்க்கலாம், நீங்க சாதாரணமானவர். இதோ உங்களை பார்க்கிற நிறைய பேரு, இவன் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன், இவள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவள். நீங்க சாதாரணமானவர் அல்ல, நீங்க சாதாரணமானவர் அல்ல. ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.